கோஹினூர் ஒரு காலத்தில் இந்தியாவின் வைரமாக இருந்தது. ஆனால் இப்போது England இன் கைவசம் உள்ளது. கோஹினூர் வைரத்திற்கு தனித்துவமான சொந்த வரலாறு உண்டு. அதை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். Welcome to Vamsiga channel. இந்தியாவிலிருந்து எப்படி England சென்றது என்று பல கதைகள் கோஹினூர் வைரத்தை பற்றி பேசப்படுகின்றன. England ஐ அடைவதற்கு முன் இந்த வைரம் பல இந்திய மன்னர்களுக்கு சொந்தமாக இருந்தது. இறுதி வரை பாருங்கள். கோஹினூர் வைரம் இந்தியாவின் andrapradesh த்தின் மாநிலத்தின் kuntoor மாவட்டத்தில் உள்ள நிலக்கரி சுரங்கத்தில் சுமார் எட்டு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வைரம் முதலில் நூற்று எண்பத்து ஆறு காரட் எடையை கொண்டிருந்தது. ஆனால் இப்போது பலமுறை வெட்டப்பட்டதன் காரணமாக அதன் எடை குறைந்தது. இருப்பினும் இது உலகின் மிகப்பெரிய செதுக்கப்பட்ட வைரமாக பார்க்கப்படுகிறது. கோஹினூர் வைரத்தின் முதல் உரிமையாளர் காகதியா ராஜ்வன்ஷ் ஆவார். ராஜ்வன்ஷ் குடும்பத்தினர் தங்கள் வம்சத்தின் தெய்வமாக வணங்கும் பத்ரகாளியின் இடது கண்ணில் இந்த வைரத்தை வைத்து வழிபட்டனர். பதினான்காம் நூற்றாண்டில் அலாவுதீன் கில்ஜி கோஹினூர் வைரத்தை காகதியா வம்சத்திடமிருந்து கைப்பற்றினார். பானிபட் போரின் போது முகலாய பேரரசர் babar டெல்லி மற்றும் ஆக்ராவின் செங்கோட்டையை கைப்பற்றி பின்னர் கோஹினூர் வைரத்தையும் அபகரித்துக் கொண்டார். ஈரானிய ஆட்சியாளர் nadharsha முகலாய பேரரசர் பாபரை தோற்கடித்த பின்னர் இந்த வைரத்தையும் கைப்பற்றினார். nadharsha தான் இந்த வைரத்திற்கு கோஹினூர் என்று பெயரிட்டார். அப்படியென்றால் ஒளியின் மலை என்று அர்த்தம். மலர் ஷாவின் பேரன் ஷாருக் மிர்சா ஆப்கானிஸ்தான் ஆட்சியாளர் அஹ்மத் ஷா துரானிக்கு கோஹினூர் வைரத்தை பரிசாக வழங்கினார். ஆனால் கொஞ்ச காலத்திலேயே ஷா ஷுஜாவிடமிருந்து வைரத்தை கைப்பற்றினார் மகாராஜா ரஞ்சித் சிங். இறுதியில் ஒரு வழியாக கோஹினூர் வைரம் இந்தியாவுக்கு திரும்பியது. ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பதில் சீக்கியர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே ஒரு போர் நடந்தது. இந்த போரின் முடிவில் சீக்கிய ஆட்சி முடிவுக்கு வந்தது. போருக்கு பிறகு பிரிட்டிஷ் இராணுவம் மகாராஜா குலாப் சிங்கிடமிருந்து கோஹினூரை கைப்பற்றி விக்டோரியா மகாராணியிடம் பரிசளித்தது. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பதாம் ஆண்டில் இந்த வைரம் பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு வந்தடைந்தது. அங்கு ராணியின் கிரீடத்தில் அலங்கார நகையாக பொறிக்கப்பட்டது. அன்றிலிருந்து கோஹினூர் வைரம் லண்டனில் இருந்து வருகிறது. அதை மீட்க india தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும்.